சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் சண்முக கவசத்தின் முப்பதாவது பாடல், அதாவது சண்முக கவசத்தின் இறுதி பாடலை விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க, இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க, அதாவது அந்த காலத்தில் செட்டிமார்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு எல்லாரிடமும் இணைந்து அவர்கள் கூடி வாழத்தக்க இனமாக இருப்பார்கள். அதுபோலவே முருகனும் நீ கூடி வாழத்தக்க இனம் என அடியவருடன் என்னை கூட்டி வைக்கும் செட்டியான முருகன். எனவே அவரை செட்டி மகன் என்றும் அழைப்பது உண்டு. மேலும் முருகப்பெருமான் அடியவர்களின் இருளை வாங்கி அருளை வழங்கிடும் ஒரு வியாபாரி என்றே நாம் கொள்ளலாம். தனிமையில் கூட்டம் தண்ணீர் சரவண பவனார் காக்க, அதாவது நாம் தனிமையாக இருக்கும் பொழுதும் கூட்டத்தில் இருக்கும் பொழுதும் சரவண பவனார் என்னை காப்பாராக என்றும், நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க, நனி அனுபூதி சொன்ன என்றால் சிறந்த கந்தர் அனுபூதி சொன் என்ற நூலை பாடி அருளிய அருணகிரிநாதரை ஆட்கொண்ட முருகன் என்னை காப்பாராக என்றும், முருகப்பெருமான் இவருடைய குருநாதர் என்று பல இடங்களில் பாம்பன் சுவாமிகள் கூறியிருக்கிறார். அந்த வகை நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க என்று இந்த இடத்தில் கூறுகிறார். அடுத்த வரி, இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. அதாவது இத்தை கனிவோடு சொன்ன தாசன் என்றால் இந்த அருமையான சண்முக கவசம் என்ற நூலை கனிவோடு மகிழ்வுடன் பாடிய குமரகுருதாசன் என்ற என்னுடைய இறைவனான, அவருடைய இறைவனும் முருகப்பெருமான் தானே, என்னுடைய இறைவனான ஆறுமுக பெருமான் அருளுடன் வந்து என்னை காப்பாராக என்று பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலை சண்முக கவசத்தை முடிக்கின்றார். பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்ட இந்த சண்முக கவசம் பிழை இல்லாமல் நம்பிக்கையுடன் தொடர்ந்து படித்து வந்தால் தீராத நோயையும் தீர்க்கக்கூடிய சக்தி படைத்தது. இது மெய் உயிர் இரண்டையும் கவசம் போல இருந்து காப்பு காக்கக்கூடியதும் ஆகும். நாமும் இப்பாடலை பாராயணம் செய்து பயன்பெறுவோமாக. மேலும் இதுவரை தொடர்ந்து முப்பது பாடல்களின் விளக்கத்தையும் கேட்டு ஆதரவு அளித்த அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் நன்றியும் உரித்ததாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இனம் என தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே.